கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இக்காலை வேளையிலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய வல்ல நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய திரு வேத வசனம் ஏசாயா 66:5. அவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படி காணப்படுவார். தேவ ஜனமே, சந்தோஷத்தின் விடிவெள்ளி, சந்தோஷத்தின் விண்ணொளி இயேசு நம் அனைவருக்கும் சந்தோஷம் உண்டாகும்படி காணப்படுவார். உலகில் அநேக தோஷங்கள் உண்டு. அந்த தோஷங்கள் மக்களை கஷ்டப்படுத்தும், பயமுறுத்தும், திகிலடையச் செய்யும். ஆனால் சந்தோஷம் என்ற இந்த தோஷம் நிம்மதி இல்லாத மக்களை சந்தோஷம் அடைய செய்யும். இது இயேசு தருகிற சந்தோஷம். இது நிரந்தரமானது. பணத்தால் கிடைக்காது, வேறு எந்த விதத்திலும் வராது. உலகம் தராத சந்தோஷ சமாதானத்தை இயேசு தருகிறார். இன்று ஆண்டவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படி நம் மத்தியிலே காணப்படுவார், நம்முடைய வீடுகளிலே காணப்படுவார், நமக்குள்ளே வாசம் செய்வார். ஆமென்.